அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு வந்து லக்னாதிபதி பனிரெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிற வரிசையில இறுதி லக்னமான மீன லக்னம். மீன லக்னம் சொல்லும்போது என்னுடைய ஜனன லக்னம் வந்து மீன லக்னம் தாங்க. மீன லக்னத்துல தான் நான் பிறந்தேன். ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்லியிருந்தேன். மீன லக்னத்துல பிறந்த எனக்கு இப்போ வந்து சுக்கிர அந்தாரம் பெய்கிட்டு இருக்குதுங்க. இந்த சுக்கிர அந்தாரங்கிறது வந்து அட்டமாதிபதியாகவும் மூன்றாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் எட்டாம் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சு எனக்கு லக்னத்துல லக்னத்துல உட்கார்ந்திருப்பார், உச்சமாகி உட்கார்ந்திருப்பாரு. பங்குனி உத்திரத்தன்று பிறந்ததுனால அந்த பௌர்ணமி சந்திரனுடைய நேரடி அதியோகத்திலையும் வந்து அவர் இருப்பாரு, நல்லா இருப்பாரு. எட்டாம் ஆதிபத்தியத்துக்கு ஆறுல மறைஞ்சுதான் இருப்பார். என்ன இருந்தாலும் மீன லக்னத்துக்கு சுக்கிரன் நல்லது செய்யக்கூடியவர் கிடையாதுல்ல. அதனால இந்த காலகட்டத்தில் இந்த அந்தாரம் ஆரம்பிச்சிருக்கல சுக்கிர அந்தாரம், இந்த காலகட்டத்தில் எனக்கு இந்த நீச்சல் மேலே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்திங்க. நீச்சல் கற்றுக்கிடணும்னு வந்து சின்ன வயசுலேயே இருந்தே ஆசை. அதுக்கான சந்தர்ப்பம் அமையலை. அதனால இப்போ போய் நான் கற்றுக்கிறதுக்கு ஜாயின் பண்ணேன். நாங்கள் வந்து கிராமத்து சைடு வெளியில் இப்படிலாம் வந்து நீச்சல் அடிக்கும் போது எல்லாரும் தலையை வந்து அப்பில் வச்சுக்கிட்டே அடிச்சுட்டு போவாங்க, நான் பார்த்துருக்கேன். அதனால ஒரு போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் இங்கே நீச்சல் குளத்தில் உள்ள ஸ்விம்மிங் பூலில் கற்றுக் கொடுக்குற முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம தலையை வந்து தண்ணிக்குள்ளேயே தான் வச்சிருக்கணும். எப்பமாவது ஒரு தடவை மூச்சு விடுறதுக்கு மட்டும்தான் மேலே வந்து மூச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ளேயே வச்சு அப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க. உண்மையை சொல்ல போனால் போட்டு தண்ணியில் வச்சு அமுக்கு அமுக்குன்னு போட்டு அமுக்குறாங்கங்க. குருஜியோடைய ஸ்டூடெண்ட்டு ஓரளவு ஜோதிடத்தில் வந்து ஓரளவு நல்ல பெயர் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் பிறந்ததுல இருந்தே அப்படி ஒன்றும் யார்ட்டையும் வந்து கை கட்டி வேலை பார்க்குற அமைப்புகளோ யார்ட்டையும் போய் க ஒரு மரியாதை குறைவாக நடந்த மாதிரி விஷய விஷயங்களோ வாழ்க்கையில் நடந்ததில்லை. என்னுடைய விருப்பப்படி தான் எல்லாம் நடக்கும். செல்வாக்கான நபர் தான் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து எதுனாலும் மரியாதைகள் வந்து தானாக வந்து எங்கே போனாலும் கிடைக்கிற அமைப்புகளில் தான் இருக்கேன். இப்பவும் குருஜியோடைய ஸ்டூடெண்ட்டுங்கிற அடிப்படையில் பெரிய பெரிய அதிகாரிகள், ஆபீசர்கள், பெரிய பெரிய கோயில் நிர்வாகிகள், அதுக்கப்புறம் அந்த குருக்கள், இவங்கெல்லாம் வந்து தொடர்புகள் உண்டு. மரியாதையாக பேசுவாங்க. அவங்களுடைய இதை வந்து டவுட்டை கேட்பாங்க. மரியாதையை வந்து எந்த விதத்துலையும் பஞ்சம் இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை போட்டு அந்த இடத்துல வந்து மாஸ்டர் அவங்க சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க நம்மளுக்கு குரு தான். அவங்க போட்டு தண்ணியில் போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் என்னுடைய சுக்கிர அந்தாரம் பண்ணுற ஒரு விளைவாக நான் எடுத்துக்கிறேன். எதுலையுமே எனக்கு கொஞ்சம் இந்த போராடுற குணம் கொஞ்சம் ஜாஸ்தி. விட்டுட்டு அப்படிலாம் வரமாட்டேன். இப்போ நான் நினச்சா விட்டுட்டு வரலாம், அமௌண்ட் மட்டும்தான் போகும். இல்லைங்க என்னால் எனக்கு இது ஒத்து வரலங்க, நான் கற்றுக்கிட முடியலங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வரலாம். ஆனால் போராடுற குணம் ஜாஸ்தியாக இருக்கிறனாலையும் இந்த சுக்கிர அந்தாரத்தில் ஏதாவது ஒரு ரீதியில் என்னுடைய சுதந்திரம் பாதிக்கப்படணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் வந்து நான் அதை வந்து ஒரு போட்டிவாக எடுத்துக்கிட்டு தினமும் ஆறு மணிக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். அது வந்து என்னுடைய சுக்கிர அந்தாரம். இப்போ ஒரு வேளை நான் அதில் அவாய்ட் பண்ணேன்னா வேற எந்த விதத்துலையாவது எனக்கு உடல் கஷ்டமோ மன கஷ்டத்தையோ பண கஷ்டத்தையோ அவர் வந்து கொடுக்க தான் செய்வார்.
சுபத்துவமா இருக்கிறதுனால தாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்குது. சுபத்துவம் இல்லாமல் பாவத்துவமாகவோ எட்டாம் வீட்டோட தொடர்புலையோ இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், அதே நேரத்தில் அந்தாரமா வராம புத்தியிலேயோ திசையிலையோ வரும்போது இன்னும் கடுமையான விலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதுதான் அந்த படிநிலைகள். குருஜி சொல்லுவாங்களே படிநிலைகள் அப்படின்னா அந்த படிநிலைகள் அடிப்படையில் நம்மளுக்கு நன்மை தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மீன லக்னம்னு சொன்னீங்களா, என்னால் வந்து நான் இதை சொல்லலாம்னு ஆசைப்பட்டேன். இன்னும் என்ன விஷயம்னா, சில வீடியோலாம் வந்து பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கு மாட்டாமல் விட்டுருவேன். இந்த மாதிரி வந்து என்னுடைய அட்டமாதிபதிக்கு அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. குருஜி அவர்களுக்கு இது நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. அவருக்கு வந்து செவ்வாய் நடந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அதனால அந்த செவ்வாயில் அவருக்கு என்ன நடக்குது, ஏற்கனவே லைவ் நடத்தும் போது அடிக்கடி வந்து அந்த ஸ்க்ரீன் பிரச்சனை வந்துடுது, மைக் பிரச்சனை வந்துடுது, பேசுகிறவங்களுடைய வாய்ஸ் ஒழுங்காக இது பண்ணாமல் இப்போ எல்லா செலவு பண்ணி புதுசாக எல்லா எக்யூப்மெண்ட்டும் மாற்றினதுக்கு அப்புறமும் போன லைவ்ல வந்து குருஜி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அந்த ஸ்க்ரீன் வந்து நம்மளுக்கு தெரியும்ல, அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. நான் லைவ் பார்க்கல, அதனால வந்து எனக்கு வந்து தெரியலை. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து என்னுடைய பிஸி டைமில் வந்து லேட்டாக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்ப்பேன். அவருடைய செவ்வாயுடைய அந்தாரம் அவருக்கு வேலை செய்யுது, செவ்வாயுடைய புத்தி. அதே மாதிரி வந்து என்னுடைய அந்தாரம் வந்து எனக்கு வந்து சரியாக வேலை செஞ்சுட்டு இருக்குது. இப்போ சரியாக வேலை செஞ்சாதானே அப்போ ஜோதிடம் உண்மையாகும். இப்போ ஜோதிடராக இருக்கிறதுனால எனக்கு மட்டும் அந்த சுக்கிர அந்தாரம் வேலை செய்யாமல் போயிடணும்னா அப்போ வந்து ஜோதிடம் சொல்றதுலேயே அர்த்தம் இல்லாமல் போயிருமே. இந்த இதை வச்சு தானே நம்ம ஜோதிடம் சொல்கிறோம். அப்போ அதை நம்மளும் வந்து பேஸ் பண்ண கற்றுக்கிடணும், அதை வந்து ஏற்றுக்கிட கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இப்போ வந்து மீன லக்னம், மீன லக்னத்துடைய லக்னாதிபதியான குரு, குருவுக்கு யார் கூடலாம் சேரலாம் சேரக்கூடாது. சூரியன் கூட சேரலாமா? சூரியன் கூட பதினோரு டிகிரியில அஸ்தங்க தோஷத்தை அடைவாரு. அந்த பதினோரு டிகிரிக்கு விலகன நிலையில நிலைமையில இருக்கிறது வந்து குரு திசைக்கு நல்லது, சூரிய திசைக்கு நல்லது. இல்ல அஸ்தங்க தோஷம் அடைஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், லக்னாதிபதியா மீன லக்னக்காரங்களுக்கு அது நல்லது இல்லை. சந்திரன் கூட சேரலாமா? சந்திரன் கூட சேர்ந்தா அவர் வந்து ஒளித்தன்மையோட உள்ள சந்திரன் கூட சேர்றதும் அதிக ஒளித்தன்மையாயிரும், அது நல்லது கிடையாது. அமாவாசை சந்திரன் கூட சேர்றதும் நல்ல பலன் கிடையாது. அங்க வந்து சந்திரன் வந்து குருவுடைய ஒளியை பிடுங்கி சந்திரன் வந்து பலன் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. லக்னாதிபதியா இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து நல்ல பலன் கிடையாது. செவ்வாய் கூட சேரலாமா? சேரலாம். செவ்வாய் கூட சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், குரு மங்கள யோகமாகும், இது நல்ல அமைப்பு தான். ஆனா செவ்வாய் ஒரு பாவி அப்படிங்கிறதுனால இன்னொரு பாவிகளுடைய தொடர்பை குரு வாங்காம இருக்கணும். இப்ப செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறாரு, ஒரு சனியுடைய இணைவோ பார்வை கிடைச்சிருச்சுன்னா அந்த இடத்துல வந்து நல்ல பலன் இல்லாம போயிரும். புதன் கூட சேரலாமானா புதன் கூட தாராளமாக சேரலாம். என்ன இருந்தாலும் புதனும் குருவும் ஒரு இடத்துல இருக்கும்போது ஈகோ கிளாஸ் ஆயிரும். ரெண்டு பேருமே அவங்கள வந்து பெரிய ஆளா நினைக்கக்கூடிய ஒரு நபர். குரு வந்து ஆல்ரெடி பெரிய நபர் தான், புதன் வந்து அவரை பெரிய ஆளா நினைத்து கொள்ளக்கூடிய நபர். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது வந்து புதனுடைய குருவுடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியத்துல வந்து சில குறைபாடுகளை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு சுமாரான பலன் எடுத்துக்கோங்க. சுக்கிரன் கூட சேரலாமா? சுக்கிரன் கூட சேர்ந்தா எதிர்த்தன்மை உள்ள கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில இதுவும் பெரிய நல்ல பலன்கள் கிடையாது. தனித்து இருக்கிறது நல்லது. சுபத்துவ அமைப்புகள்ல ஓகே அப்படின்னாலும் அவங்களுடைய அந்த சுய இயல்பு இருக்குதுல்ல, அதுல சிறிது பாதிப்புகள் ஏற்படதாங்க செய்யும். சனி கூட சேரலாமானா சனி கூட சேரக்கூடாது. இந்த இடத்துல சனி கூட சேர்ந்தாருன்னா குரு வந்து பாதிக்கப்பட்டுருவாரு. சனி திசை நடக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க ஆவாங்க. நம்ம மீன லக்னத்துக்கு தான் பேசிட்டு இருக்கோம். அப்ப லக்னாதிபதியை பாவத்துவம் அடைகிறது நல்ல பலன் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் ராகு கூட ராகு கூட சேரக்கூடாதுங்க. ராகு கூட சேர்ந்தவங்கன்னா அது வந்து குருச்சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. இது நல்ல அமைப்பு கிடையாது. ராகு கூட சேரக்கூடாது. கேது கூட கேது கூட தாராளமாக சேரலாம். இது கேல யோகம்னு சொல்லுவாங்க. இது நல்ல அமைப்பு தான். குருவுடைய காரகத்துவங்களை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இது நல்ல அமைப்பு தான். இது வந்து பெரிய நெகட்டிவா சொல்லப்படலை. இப்போது லக்னத்திலேயே குரு அமர்ந்திருக்கிறாரு. லக்னத்திலேயே குரு திக்பலம்ங்கிற வலுவுல இருப்பாரு, ஆட்சிங்கிற வலுவுல இருப்பாரு. ஒன்னு அஞ்சு ஒன்பது இந்த முக்கோணம் அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய முக்கோணம் செயல்படும். ஐந்து ஏழு ஒன்பது இந்த வீடுகளெல்லாம் வந்து பார்வை மூலியமா வலுப்படுத்துவாரு. ஆட்சி பெற்றிருக்காரு, திக்பலமா இருக்கிறாரு. அவருடைய பத்தாம் வீட்டுக்கும் கேந்திரத்துல இருக்கிறாரு. ரெண்டு வீடுகளுடைய பலன்களையும் அவருடைய பதினாறு வருஷ தசையில வந்து நல்லபடியாவே செய்வாரு. இந்த இடத்துல பெரிய நெகட்டிவ் கிடையாது. இது ஒரு நல்ல அமைப்பு. இயற்கை சுபர் அப்படிங்கிற அடிப்படையில மீன லக்னக்காரங்களுக்கு லக்னத்திலேயே குரு இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அப்படியே இரண்டாம் இடத்துல நட்புங்கிற இதுல இருப்பாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு ஆறு எட்டு பத்து, அதாவது ஆறு எட்டு பத்து இந்த வீடுகளை வந்து தொடர்பு கொள்வாரு. ரெண்டு ஆறு பத்து அந்த முக்கோணம் பணத்தை கொடுக்கக்கூடிய முக்கோணம் செயல்படும். பத்தாம் அதிபதியாகி பத்தாம் வீட்டையே தொடர்பு கொள்றது. ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. இந்த ரெண்டு பத்து இந்த காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா குருவுடைய தொழில்களான சொல்லிக் கொடுத்தல், வங்கித்துறை, நிதித்துறை, நீதித்துறை இது போன்ற துறைகள்ல வந்து பெரிய லெவல்ல வந்து போகக்கூடிய அமைப்புகளை வந்து குரு திசையில வந்து ஜாதகருக்கு கொடுப்பாங்க. இது வந்து நல்ல அமைப்பு தான். அப்படி வந்து பெரிய நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா நட்பு வீட்டுல இருக்கிறாரு. வீடு கொடுத்த செவ்வாய் வலுவோடு இருக்கிற அமைப்புகள்லையும் குருவுக்கு வேற ஏதாவது சுபத்துவ அமைப்புகள் கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்தும் பாவத்துவ அமைப்புகள் கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்து பலன்களோடைய அந்த வேரியேஷன் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் இடமான அவருக்கு பிடிக்காத வீடு தான், பகை பெற்று உட்கார்ந்திருப்பாரு. இருந்தாலும் மூன்றாம் இடத்துல அமர்ந்த ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த வீடுகளை பார்வை செய்வாரு. மூணு ஏழு பதினொன்னு அப்படிங்கிற காம திரிகோணம் அந்த முக்கோண வேலை செய்யும். திருமணமாகிற பருவத்துல குரு திசை நடப்புக்கு வரும்போது இந்த மூணு ஏழு பதினொன்னு கனெக்ட்ல குரு தசையிலேயோ புத்தியிலேயோ அந்தாரத்திலேயோ காம சுகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து திருமண வாய்ப்புகளை வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி வழங்குவார் இந்த இடத்துல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவருடைய ரெண்டு வீட்டுக்குமே மறைந்து இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் குறைபட்ட அமைப்பு தான். அவருடைய ஆதிபத்தியத்துல குறைகள் இருக்கும். காரக ரீதியா ஒரு சந்திர அதியோகத்துல இருக்கும்போது காரக ரீதியா நல்ல பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாலாம் இடமான நாலாம் இடத்துல அவர் இருக்கிறது கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. ஆட்சி பெற்று இருந்தாதான் கேந்திராதிபத்திய தோஷம். கேந்திர வீட்டுல நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சுமார் தான். குரு சுக்கிரன் இந்த மாதிரி சுபர்கள் வந்து கோணத்துல இருக்கிறது தான் நல்லது. இது கேந்திர அமைப்புகள்ல தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அவருடைய ரெண்டு வீட்டுக்குமே மறையாம இருப்பாரு. எட்டு பத்து பனிரெண்டை பார்வை செய்வாரு. நாலு எட்டு பனிரெண்டு வெளிநாடை குறிக்கக்கூடிய அந்த முக்கோணம் செயல்படும். குருவுடைய தசை எந்த வயசுல நடப்புக்கு வருது அப்படிங்கிறத பொறுத்து வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி தூர இடங்கள்ல பிழைக்க வைக்கக்கூடிய அமைப்புகளை வந்து இங்க வந்து குரு வழங்குவாரு. அப்படியே அடுத்து ஐந்தாம் இடமான கடகத்துல குரு உச்சம் அடைவாரு. மீன லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனித்து குரு கோணத்துல உச்சம் அடைந்து லக்னத்தை தொடர்பு கொள்வது ஒரு சுமாரான பலன்கள் தான். அதிக ஒளித்தன்மை அப்படிங்கிற அமைப்பில் இது பேரும். உடன் கேது அமர்ந்திருந்து அவருடைய அந்த ஒளித்தன்மையை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துற அமைப்புகள்ல இருக்கும் பொழுது இது சிறப்பான அமைப்புகளா இருக்கும். ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த அந்தஸ்தை குறிக்கக்கூடிய முக்கோணம் செயல்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ஒன்று இந்த வீடுகளை வந்து அவர் பார்வை செய்வார். குரு திசை அவருடைய ரெண்டு வீட்டுகளில் பத்தாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சும் லக்னத்துக்கு மறையாம இருக்கிறதுனாலையும் பதினாறு வருஷ திசையில லக்ன பலன்களை கொஞ்சம் மிகுதியா செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல வந்துடும். ஆறாம் இடத்துல குரு மறைகிறது நல்ல பலன் கிடையாது. இருந்தாலும் நட்பு வீட்டுல அதிநட்பு வீட்டுல இருக்கிறது நல்லதுதான். சிம்மத்துல வந்து புதன் செவ்வாய் குரு அவங்களுக்கு வந்து தனி புரிதல் உண்டு. அதனால சிம்ம வீட்டில் அவர் இருக்கிறது நல்லதுதான். சிம்மாதிபதி வீடு கொடுத்த சிம்மாதிபதி உச்சமாகவோ இல்லை உடன் ஆட்சியாகவோ சற்று விலகிய டிகிரி அமைப்புகள்ல இருக்கிறது, ஒரு சந்திர அதியோகத்துல இருக்கிறது, இதெல்லாம் வந்து சிறப்பான பலன்களை செய்ய வைக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து அந்த முக்கோணம் செயல்படும். பத்து பனிரெண்டு ரெண்டு இந்த வீடுகளை வந்து பார்வை செய்வார். அவருடைய ஒன்றாம் ஆதிபத்தியத்துக்கு மறைந்திருக்கிறதுனாலையும் பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்றதுனாலே அவருடைய பதினாறு வருஷ திசையில காரக நன்மைகளும் ஆதிபத்திய ரீதியாக பத்தாம் இடத்த ஆதிபத்திய நல்ல தொழில் மூலியமா சம்பாத்தியம் பண்ண வைக்கக்கூடிய நிலைமையை வந்து அவருடைய தொழில்களான பத்து ரெண்டு கனெக்ட் ஆகுது இல்ல, சொல்லிக் கொடுத்தல், வங்கித்துறை, நிதித்துறை, நீதித்துறை போன்ற அமைப்புகள்ல கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக உள்ள அமைப்புகள் வந்து வரும். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல பகை வீட்டில் இருந்தா கூட லக்னத்தை தொடர்பு கொள்வார். நிஷ்பலமாகி பகை வீட்டில் கேந்திர வீட்டில் இருந்தாலும் அவருடைய லக்னத்தை அவர் தொடர்பு கொள்றது இயற்கை சுபர்ங்கிற முறையில நல்ல அமைப்பு தான். பதினொன்று ஒன்று மூன்று இந்த வீடுகளை தொடர்பு கொள்வார். மூணு ஏழு பதினொன்று இந்த காம திரிகோண முக்கோணம் செயல்படும். குரு தசை புத்தி அந்தாரத்துல அவருடைய வயதுக்கு ஏற்றார் போல திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த இதுல வந்து வரும். ரெண்டு வீட்டுக்குமே அவருடைய வீடுகளுக்கு மறையாம இருப்பாரு. அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அவருக்கு பிடிக்காத பகை வீடு, மறைந்து பகை பெற்று இருக்கிறது சுமாரான அமைப்பு தான். லக்னத்துக்கும் மறைஞ்சிருப்பாரு, பத்தாம் வீட்டுக்கு பதினோராம் அமைப்புகள்ல இருப்பாரு, பரவாயில்லாத அமைப்பு தான். இருந்தாலும் அந்த இடத்துல எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பனிரெண்டு ரெண்டு நான்கு இந்த வீடுகளை பார்வை மூலியமா தொடர்பு கொள்வாரு. நாலு எட்டு பனிரெண்டு வெளிநாடை வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய அந்த முக்கோணம் செயல்படும். குருவுடைய திசையில நம்மளுடைய வயதை பொறுத்து தூர இடங்களுக்கு நகர்த்தி நல்ல பலன்களே வந்து காரக நன்மைகளை கொடுப்பாரு. ஒரு உச்சம் பெற்ற சனி உடன் அமர்ந்திருந்தாருன்னா அப்ப காரக கெடுதல்களையும் ஆதிபத்திய கெடுதல்களையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த விஷயத்துக்கு நீங்க வந்துடணும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துல ஒரு கோணாதிபதி லக்னாதிபதி இன்னொரு கோணத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. ஒன்பதில் குரு நல்ல பலன். ஒன்று ஐந்து ஒன்பது இந்த முக்கோணம் செயல்படும். பார்வை மூலியமாக ஒன்று மூன்று ஐந்து இந்த வீடுகளை வந்து தொடர்பு கொள்வார். அவருடைய பத்தாம் வீட்டுக்கு மறைந்திருந்தாலும் லக்னத்தோட தொடர்புல இருக்கிறதுனால காரக நன்மைகளையும் ஆதிபத்தியத்துல ஒன்றாம் ஆதிபத்தியம் லக்ன ஆதிபத்தியத்தை அவருடைய பதினாறு வருஷ தசையில அதிக அளவும் பத்தாம் ஆதிபத்தியத்தை குறைந்த அளவும் செய்ய போறாருன்னு அர்த்தம். ஒரு வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சியா இருக்கிறதோ உச்சமாக இருக்கிறதோ ஒரு சந்திர அதியோகத்துல குரு இருக்கிறதும் இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். பாவத்துவமாக இருக்கும்போது அப்படியே வந்து நெகட்டிவா நடக்கும் அப்படிங்கிறத வந்து அந்த சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் அடுக்குகளுக்கு ஏற்றார் போல நீங்க வந்து புரிஞ்சுக்கிடணும். பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது, ஆட்சி பெற்று இருக்கிறது இந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தும். அவர் கேந்திரத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உடன் கேதுவோ கேது அமர்ந்தா சிறப்பான பலனா இருக்கும். ராகு, அமாவாசை சந்திரன், சனி போன்ற நபர்கள் அமையும் போது அங்க வந்து பாவத்துவ அமைப்புகள் வந்துடும். பங்கம் அடையணும் தான், அதுக்குன்னு பாவத்துவம் அடையக்கூடாது அப்படிங்கறதை நீங்க வந்து புரிஞ்சுக்கிடணும். இந்த இடத்துல தனிச்சு இருக்கிறது வந்து நல்ல பலன்கள் கிடையாது. தனித்து இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா தொழிலே செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்து வாழ்நாள் முழுவதும் ஏற்பட்டுரும். இது நல்ல அமைப்பு கிடையாது. இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிற குரு மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கிற அந்த குரு ரெண்டு நான்கு ஆறு இந்த வீடுகளை பார்வை மூலியமா தொடர்பு செல்வாரு. இந்த இடத்துல ஒரு பங்கம் அடைஞ்சிருந்தாருன்னா குருவுடைய தொழில்கள் அமையும். பங்கம் அடையாம கேந்திராதிபத்திய தோஷத்துல இருக்கும்போது தொழிலே செய்ய முடியாத ஒரு நிலைமையில வேலையிலேயே வச்சிருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உருவாயிருங்க. அதுக்கப்புறம் அப்படியே பதினோராம் இடத்துல நீச்சம் அப்படிங்கிற வலிமையில உட்கார்ந்திருப்பாரு. எக்காரணம் கொண்டு லக்னாதிபதி வந்து நீச்சம் அடையக்கூடாது. ஒரு பரிவர்த்தனை அமைப்புகள், வீடு கொடுத்த சனி பரிவர்த்தனை அமைப்புகள்லையோ இல்லைன்னா உடன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால முறையான நீச்ச பங்கு அமைப்புகள்ல கட்டாயம் வந்து குரு இருக்க வேண்டியது அவசியம். இந்த இடத்துல அவர் வந்து மூன்று ஐந்து ஏழு இந்த வீடுகளை பார்வை செய்வார். மூணு ஏழு பதினொன்று இந்த முக்கோணம் செயல்படும். அவருடைய வயதை பொறுத்து திருமணம் ஆகக்கூடிய வயதுல இருந்தார்னா இந்த காலகட்டத்தில் வந்து திருமண அமைப்புகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய பத்தாம் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துலையும் அவருடைய லக்ன பாவகத்துக்கு பதினோராம் இடத்துலையும் இருப்பார். லக்னாதிபதியா அவர் நீச்ச பங்கம் கட்டாயம் அடைந்தே ஆக வேண்டும். இறுதியாக பனிரெண்டாம் இடமான சமம் நிலைமையில வந்து அவர் இருப்பாரு. இந்த இடத்துல திக்பலத்துக்கு அவர் அருகில இருக்காரு அப்படிங்கிற அமைப்புல வந்து பரவாயில்ல. ஒரு உபய லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்துக்கு அமர்வதை விட, அதாவது ஒரு உபய லக்னத்துக்கு லக்னத்துல அந்த கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கிறதுனால லக்னத்துல அமர்வதை விட பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது நல்லது அப்படின்னு வந்து நம்ம குருஜி அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த அமைப்புல இது நல்ல அமைப்பு தான். அந்த நாலு ஆறு எட்டு இந்த வீடுகளை பார்வை மூலியமா செயல்படுத்துவாரு. பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த நாலு எட்டு பனிரெண்டு அந்த முக்கோணம் செயல்பட்டு வெளிநாடு வெளிமாநிலம் இந்த தூர இடங்கள்ல பிழைக்க வைக்கிறது. எக்ஸ்போர்ட் தொழில் பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருல, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல, அதுக்கப்புறம் வெளிநாட்டிலேயே சொத்து வாங்குறது, வெளிநாட்டுல தொழில் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மறைவு ஸ்தானங்கள் வலுப்பெறதுனால உழைக்காமல் கிடைக்கும் பணம், பங்குச்சந்தை லாபம், லாட்டரி சீட்டு லாபம், இந்த மாதிரி விஷயங்கள்லையும் வந்து குருவுடைய தசையிலையோ புத்தியிலையோ அந்தாரத்திலையோ வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். லக்னாதிபதி பனிரெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத மேசம் தொடங்கி மீனம் வரைக்கும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து தனாதிபதி, ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனாதிபதி பனிரெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து நம்ம விரைவிலே வந்து பார்க்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணோம். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.